இப்போ நான் Sarasus food products ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு வந்தேங்க. ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போதே அப்படி ஒரு வாசங்க, சுக்கு ஏலக்காய் இது எல்லாமே இவ்வளோ மணமாக இருந்துச்சு. என்னென்னு உள்ளே போய் பார்த்தேன். நான் கூட ராகி நட்ஸ் தான் அரைக்கிறாங்கன்னு நினச்சேன். ராகி நட்ஸ் அரைக்கும் போதும் அந்த மாதிரி வாசம் தான் வரும், ஏலக்காய் வாசம் வரும். இன்றைக்கும் அந்த மாதிரி வாசம் வந்ததால் உள்ளே போய் பார்த்தேங்க. சுக்கு மல்லி காஃபி பொடிங்க அவ்வளோ சூப்பராக அரைச்சி வச்சுருந்தாங்க. நானுமே வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பனிக்காலம் மழை காலத்துலலாம் நம்ம வந்து சுக்கு மல்லி காஃபி எடுத்துக்கிறது நல்லது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து இட்லி பொடிக்கு கருப்பு உளுந்து வறுத்துட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தான் நான் இன்றைக்கி பார்த்துட்டு வந்தேன். அங்கே என்னெல்லாம் பார்த்தேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
நான் ஆஃபீஸ்க்கு போனப்போ இந்த மாதிரி தான் சுக்குமல்லி காஃபிக்கு வறுத்து அரைச்சிட்டு இருந்தாங்க. பாதிக்கு மேலே வறுத்து அரைச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் தான் இருந்துச்சு நான் போகிறப்ப. ஃபைனலாக ஒரு செட்டு இப்போ அரைக்க போகிறாங்க. அதுக்காக தான் வச்சுருக்காங்க. நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுருவாங்க. சுக்கு மல்லி ஏலக்காய் எல்லாமே இதில் போட்டு அரைப்பாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. ஒரு டம்ளர் காஃபிக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதுங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கல்கண்டு, அப்படி இல்லைன்னா வந்து கருப்பட்டி கூட சிரப்பு எடுத்து வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இட்லி பொடிக்கு வறுத்துட்ருக்காங்க. இட்லி பொடிக்கு நாங்கள் எப்பயுமே வந்து கருப்பு உளுந்து தான் போட்டு வறுப்போங்க. அதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் கூடவே பாருங்கள் எள் எல்லாமே வறுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கவுனி அரிசிங்க. கவுனி அரிசி புட்டு மாவுக்காக இதை களைஞ்சி நல்லா நிழல்ல காய வச்சுட்டு ஃபைனலாக தான் சன்லைட்டில் கொஞ்சம் நேரம் வைப்பாங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசியுமே அதே மாதிரி தான் புட்டுக்கு இப்போ காய வச்சுருக்காங்க. நான் போனது பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் போனேங்க மத்தியானம். இப்போவே வந்து கொரியர் பேக்கிங்க்கு எல்லாமே ரெடியாக ஒரு ஒரு செட்டாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக கருவேப்பிலை பொடிக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்த உடனே நல்லா அதை வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருவாங்க. தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா தான் அதை வந்து நிழலில் உணர்த்திட்டு சும்மா கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்படியே பொடி அரைக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணி வடிஞ்சால் போதுங்க, காயெல்லாம் வைக்க மாட்டாங்க. தண்ணியில் பாருங்கள் எத்தனை முறை அலசுவாங்க. ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு அதில் இருக்க பழுப்பு இலை குச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் பொறுக்கிட்டு அப்புறமா தான் வந்து தண்ணியிலேருந்து எடுப்பாங்க. நல்லா ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் அலசி எடுத்துருவாங்க எல்லாத்தையுமே. எங்களோட Sarasus food products ஆரம்பித்த நாள்லேருந்துங்க இந்த சம்பா கருவேப்பிலை என்னுடைய கண் பார்வையில் நானே போய் தாங்க வாங்கிட்டு வரேன். உழவர் சந்தையில் ரெகுலராகவே எனக்கு ஒரு அம்மா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஈவினிங் டைமில் போனால் நமக்கு கிடைக்கும். அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போய் தான் நாங்கள் வாங்கி சாக்கில் இதை கொண்டு வந்து இந்த மாதிரி கொடுத்து அவங்க வந்து எல்லாம் வாஷ் பண்ணி இந்த மாதிரி தண்ணி உணர்ந்ததுக்கப்புறமா பொடி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. இப்போ காலையில் ரெடி பண்ண கருவேப்பிலை இப்போ ஹாலில் வந்து கொஞ்சம் இப்போ இந்த மாதிரி நிழல்லையே காய வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுக்கப்புறமா தான் பொடி அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி தாங்க சுகாதாரத்தோடு நாங்கள் எல்லா பொடி வகைகளுமே தயாரிக்கிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஃப்ளையரில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. Thank you.